YouTubeல சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது CTR, அதாவது வந்துட்டு கிளிக் த்ரோ ரேட் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிளிக் த்ரோ ரேட்னா என்ன, இதை வந்துட்டு பர்சன்டேஜ் கணக்குலலாம் நான் பிரிச்சிருக்கிறேன். உங்க வீடியோவில் நீங்க போய் பாருங்க, உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்திருக்கு அப்படின்றத, அதை எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு சைட்ல நான் கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அதாவது ஸ்கிரீன்ஷாட் மாதிரி சைட்ல கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அதாவது ஒரு CTR அப்படின்றத நம்ம சுருக்கமா சொல்லிட்டுங்களா, அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் கணக்குல சொல்றேன். YouTubeல நம்ம வீடியோ நல்ல வியூஸ் போகணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு என்னென்ன வேலைகள் பண்ணணும்? நம்ம வந்துட்டு சில வேலைகள் அப்படின்றத இன்டர்னலாகவும் பண்ணணும், எக்ஸ்டர்னலாகவும் பண்ணணும். அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும், டைட்டில் பண்ணணும், ஹேஷ்டாக் டிஸ்கிரிப்ஷன், ஸோ கண்டென்ட் அப்படின்றதுக்குள்ள பண்ணணும். ஆனால் இதெல்லாம் பண்ணிட்டோமே, இந்த வீடியோ சரியாக தான் போகுதா, அப்போ நம்ம போட்ட வீடியோவில் இதுதான் சரியா போகுதா அப்படின்றத நம்ம எந்த வழியில கண்டுபிடிப்போம்? சில வீடியோக்கள் நல்லா இருக்கும், ஆனால் சரியான நேரத்தில் வீடியோ போஸ்ட் பண்ணாததுனால அதுல வந்துட்டு வியூஸ் போயிருக்காது. அந்த வீடியோவை நீங்க திரும்ப எடிட் பண்ணி அப்லோட் பண்ணும் பொழுதும் மறுபடியும் அந்த வீடியோ வியூஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப வந்துட்டு அன்பே சிவம் படம் மாதிரி, அது வந்த காலத்துல இதெல்லாம் ஒரு படமா அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்ச்சவங்களும் ஏராளமானவராம். ஸோ என்னடா அன்பே சிவம் அப்படின்ற மாதிரி. பட் இப்ப இந்த 2000 லாக்டவுனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த படத்தை தூக்கி வச்சுட்டு கொண்டாடாதவங்க யாருமே கிடையாது. எல்லாரும் போன்லயுமே அந்த ரிங்டோன் கொஞ்ச நாளா ஒழிச்சுக்கிட்டு தான் இருந்தது. அதே போலதான் ஆயிரத்தில் ஒருவன். இந்த டேரக்டர் விரக்தி ஆயிட்டு நான் படம் எடுக்கிறதே விட்டுட்டேன், நான் போய் வந்துட்டு முழுக்க முழுக்க இதுக்குள்ள போயிடுறேன், ஏதோ ஒரு ஆக்டரை நடிச்சுட்டு போயிடுறேன், சைடு ஆக்டர் குணச்சித்திர ஆக்டரா போயிடுறேன் அப்படின்ற மாதிரி. இதை பத்தி நீங்க ஜிவி பிரகாஷ்ட கேட்கும் பொழுது, ஒரு இன்டர்வியூல கேட்கும் பொழுது, அதை பத்தி பேசாதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப வந்துட்டு ஒரு மாதிரி பேசிட்டாங்களாம். அது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு புரிதல் இல்லை அந்த ஒரு தருணத்துல அப்படின்றது அது செகண்டரி. ஆனா ஒரு விஷயத்துக்கு சரியான ஒரு விளம்பரம் இல்லை, சரியான ஒரு நேரத்துல அதை போஸ்ட் பண்ணல அப்படின்னா அப்ப என்ன ஆகும்? இப்போ படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, பெரிய பெரிய ஹீரோ வந்து நடிச்ச படம் ரிலீஸ் ஆகும்பொழுது சின்ன சின்ன ஹீரோல அவங்க படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. கதை நல்லா இருந்தா எல்லா படமும் ஓடிடும், அது வேற விஷயம். பட் அவங்க அந்த ரிஸ்க் அப்படின்றது எடுக்க மாட்டாங்க. இப்ப இருக்கிற வந்துட்டு வேர்ல்டு ஒரு 10 நாள் 5 நாள் அவ்வளவுதான், அதுக்கப்புறம் அதை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ என்ன ஆகும், நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்றோம்னா அந்த வீடியோ நல்லா போயிருக்கா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கறது இதன் மூலியமா தான் நம்மளால பார்க்க முடியும். அப்ப எத்தனை பர்சன்டேஜ், அப்ப இது எப்படி ஒர்க் ஆகுது, சிடிஆர்னா என்ன? CTR என்பது நீங்க ஒரு தம்ப்ளைன் மேக் பண்றீங்க இல்லைங்களா, அந்த தம்ப்ளைன்ல தான் வரும். ஸோ இந்த CTR அப்படின்றத நீங்க வந்துட்டு உருவாக்குறீங்க, ஒரு தம்ப்ளைனை உருவாக்குறீங்க. YouTubeல அப்லோட் பண்ணும் பொழுது YouTube என்ன செய்யும், YouTubeல அப்லோட் பண்ணி நீங்க வந்து பப்ளிசிட்டி செஞ்சிடறீங்க. செஞ்ச உடனே YouTube என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது கிட்டத்தட்ட ஒரு 100 பேர், அதாவது 100 பேருக்கு அதை ஷேர் பண்ணும். அந்த 100 பேர்ல 10 பேர் வந்து கிளிக் பண்ணி பார்த்துட்டாங்க அப்படின்னா 10% அப்படின்றது வருங்க. அதுல உங்களுக்கு சைட்ல வரும், சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரும். நீங்க பாருங்க, இந்த சைட்ல பாருங்க, அண்டர்லைன் மார்க் பண்ணியிருக்க, அதை பாருங்க.
ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். 10% அப்படின்றது வரும். 10 பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது 100 பேருக்கு அது போய் காமிக்குது. அந்த 100 பேர்ல 10 பேர் கிளிக் பண்ணி பார்த்துட்டாங்க. தம்ப்லைனை பார்த்தோம்னா அட சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதான் கிளிக் த்ரோ ரேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, த்ரோ ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு 10 பேர் கிளிக் பண்ணி வீடியோக்குள்ள போய் பார்த்துருக்காங்க அப்படின்னா இந்த கணக்கு அப்படின்றது வரும். அப்போ 10 பேர் பார்க்கல, 4 பேர் தான் பார்த்துருக்காங்க அப்படின்னா அப்போ 4%, 2 பேர் பார்த்துருக்காங்கன்னா புவர். ஸோ இது வந்துட்டு இப்படிதான் நம்ம கால்குலேட் பண்ணணும். இது எதுக்காக எனக்கு உதவும்? நீங்க நல்லா வந்துட்டு சில வீடியோஸ்லாம் பாருங்க. நீங்க வந்துட்டு CTR அதிகமா இருந்ததுன்னா ஓரளவுக்கு நல்ல வியூஸ் போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிற வீடியோவை நீங்க ரீக்ரியேஷன் பண்ணலாம். ரீக்ரியேட் பண்ணுனீங்க அப்படின்னா அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த வீடியோ நல்ல வியூஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நீங்க ஒரு தம்ப்ளைன் கேட்டகரி வச்சிருக்கீங்க, அதுல CTR அப்படின்றது அதிகமா இருக்கு. அப்ப இது ரிலேட்டடா நிறைய பண்ணலாம். நான் ஒரு ஃபினான்சியல் தொடர்பாக வீடியோ பண்ணும்பொழுது இந்த கடன் விஷயத்தை பத்தி போட்டிருந்தேன். கடனை எப்படி எளிதாக அடைக்க முடியும் அப்படின்றத பத்தி வீடியோ போட்டிருந்தேன். கடன் உடனே தான் ஞாபகம் வருது, என்கிட்ட வந்துட்டு ஒரு சிலர் மைக்கு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த மைக்கு கேட்டிருந்தீங்க, இந்த மைக்குக்கான லிங்க் கீழே கொடுத்துருக்குறேன், வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு சில நண்பர்கள் எனக்கு மெசேஜ் பண்ணீங்க, நல்லா இருக்கு பிரதர், சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. ஸோ அதுக்கு ரிப்ளை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அதே போல் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்துட்டு vlog பண்ண போறீங்கன்னா இது வாங்கிக்கோங்க. தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே இருந்து பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் இது வாங்கி காசு செலவு பண்ணாதீங்க. ஏன்னா இது 2200 ரூபாயோ 300 ரூபாயோ வரும். சில நேரம் அதிகமாக கூட போகுது, 2900 இந்த மாதிரிலாம் வந்துட்டு போகுது. இது வந்துட்டு vlog பண்றவங்களுக்கு மஸ்ட்டு. ஏன்னா நடந்துகிட்டே பேசலாம், நீங்க நகர்ந்துகிட்டே பேசலாம், இதெல்லாம் உங்களுக்கு யூஸா இருக்கும். அதுவே நீங்க வந்துட்டு வீட்டுக்குள்ள இருந்து தான் பண்ண போறீங்கன்னா ஒயர்டு மைக்கு JBL இருக்கு, நான் கொடுத்துருக்கிறேன். அது 700 சம்திங் தான் வரும். பக்காவா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு பின்னு சொருவது இல்லைன்னா அந்த கனெக்டர் பின்னு, ஏன்னா சி டைப் வந்துருச்சு இல்லைங்களா. இப்போ வந்து என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆடியோ ஜாக் இல்லை. ஸோ சி டைப் பின்னை வந்துட்டு நீங்கள் சொருகிக்கலாம். அந்த சி டைப் பின்னை சொருவிட்டு அதுலேருந்து கனெக்டர் மாதிரி வரும், அதுனா 30-40 ரூபா வரும். ஸோ அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா சூப்பராகவே இருக்கும். இது நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து பண்ணல, நான் vlog பண்ண போகிறேன், இல்லை இந்த மாதிரி வாக்கிங்கில் பண்ண போகிறேன், நடந்து போயிட்டு பேசுவேன், இல்லை காரில் இதுக்குள்ளே வீடியோ எடுப்பேன் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. இல்லை நான் வீட்டுக்குள்ளே இருந்து உட்காந்து ஒரு ரூம்ல இருந்து தான் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த JBL மைக்கு கொடுத்துருக்கேன், அது வாங்குங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் வந்துட்டு அப்போ இருக்கிற 150 ரூபா ஹெட்ஃபோன்லேருந்து நான் மைக்கில் இருந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். ஓகே கைஸ், கீழே லிங்க் இருக்குது, ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த லோன் வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன். இந்த கடனெல்லாம் எப்படி அடைக்கிறது, கடனை எப்படி சுலபமாக அந்த கடனை எப்படி அப்ரோச் பண்ணுறது, அதாவது ஸ்னோபால் டெக்னிக் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஸ்னோபால் டெக்னிக்கை வச்சு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இது எப்போ போட்டிருந்தேன்னா நான் 2024 லாஸ்ட்ல போட்டிருந்தேன். அந்த வீடியோ இப்போ நான் பார்க்கும்பொழுது CTR எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த CTR அதிகமாக இருக்கவும் நான் என்ன செஞ்சேன்னா, சரி ஓகே ரீக்ரியேட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீக்ரியேட் பண்ணி அதை நான் அப்லோட் பண்ணேன். நான் அந்த தம்ப்லைன்ல இருக்கிறத வேர்டு அப்படியே எடுத்துட்டேன். ஸோ அந்த பேக்ரவுண்ட் அப்படின்றத எடுத்து நான் எடிட் பண்ணி என்னுடைய ஃபோட்டோ வச்சு இந்த டேஸ்க்கு தகுந்தாற் போல வச்சு பண்ணும்பொழுது அது என்னாச்சு பார்த்தீங்கன்னா ரீச் அப்படின்றது பயங்கரமா போச்சு.
ஸோ இப்போ நம்ம ரீக்ரியேஷன் பண்றது அந்த வீடியோ வியூஸ் பண்ணல, அதையே நீங்க எடுத்து எடிட் பண்ணி போடணுன்ற அவசியம் கிடையாது. அந்த தம்ப்லைனை நீங்க ஒரு ஃபார்மேட்டா எடுத்துக்கிட்டு அதன் மூலியமா நீங்க வீடியோ அப்லோட் பண்ணும்போது கண்டிப்பா ரீச் அப்படின்றது அதிகமாக கிடைக்கும். இது ஷார்ட் வீடியோக்கெல்லாம் வராது. ஏன்னா நம்ம சேனலை பார்க்குற முக்கால்வாசி பேர் ஷார்ட் வீடியோலாம் போடுறீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது நான் ஷார்ட் வீடியோவுக்கு வந்துட்டு இது பண்ணலான்னு இருக்கேங்க. அதாவது என்னன்னா, ஸோ ஷார்ட் வீடியோ போட்டு நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கிறது, அதிகமாக ஏர்னிங் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்றது வீடியோ போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு ஷார்ட் வீடியோ வேணும்னா கீழே ஷார்ட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அந்த 28 நாள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அது நாளைக்கு வரும். ஏன்னா இது வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் இல்லைங்களா. 28 டேஸ்ல எப்படி மானிட்டேஷன் எனேபிள் பண்றது அப்படின்றத நான் நாளைக்கு சொல்றேன். சரி, ஓகே. இந்த மாதிரி வந்துட்டு நான் ரீக்ரியேஷன் பண்ணி போடும்பொழுது அந்த தம்பைன ஐடியாவா எடுத்துக்கிட்டு போடும்பொழுது ஸோ என்ன ஆகுதுன்னா அது வியூஸ் நல்லா போகுது. அப்போ இதே பேட்டர்னை நான் ஃபாலோ பண்றேன், நல்ல வியூஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது கிடைக்குது. இதே தான் என்னுடைய ஆன்மீக சேனல்லையும் நான் வந்து நிறைய இதை பார்த்தேன். நான் அதை பார்க்கும் பொழுது இந்த ஆடியன்ஸ் அப்படின்றதுக்குள்ள போனீங்கனாலே உங்களுக்கு வந்துருங்க. அனலிட்டிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ள போனீங்கனாலே இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வந்துடும். ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ள போய் பார்த்தீங்கனாலே போதும். இல்லை எனக்கு வந்துட்டு இந்த CTR பார்க்கறது, இந்த அனலிட்டிக்ஸ்குள்ள போகிறது, இதெல்லாம் வந்து வீடியோவா போடுங்க, அதை வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டாக போடுங்கன்னு சொன்னீங்கனாலும் அதையும் நான் போடுறேன். நான் இது ஏன் ஸ்க்ரீன் ரெக்கார்டாக போடலைன்னா, ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு பெருசாக அது புரியாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு வேளை செய்முறையாக பார்க்கணும், நீங்கள் செய்யறதை பார்த்தா நான் அப்படியே என்னோட சேனல்லே பார்ப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்துட்டு ரீ அப்லோட் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு என்ன தோணுதோ கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் ஃபர்தராக அதுக்கான வீடியோஸ் அப்படின்றத உருவாக்கி கொடுக்குறேன். ஓகே கைஸ், அதாவது CTR என்பது இதுதான். நம்மளுடைய சேனல் எவ்வளோ வியூஸ் போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம இதில் தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய அதாவது தம்ப்ளைன் அந்த சேனல்ல, சாரி அந்த வீடியோக்கானது தான். அந்த வீடியோ எப்படி போயிட்டு இருக்கு, எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அதே மாதிரியே நீங்க தொடர்ந்து பண்ணும்பொழுது நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா ஒரு சில சேனல்லாம் நீங்க நல்லா பாருங்களேன், இந்த CTR அதிகமா இருக்கிற வீடியோ அது நீங்க உங்களுக்கு தெரியாது. வெளியில இருந்து பார்க்கும்போது CTRனா அவங்க சேனல்ல நீங்க போய் பார்க்க முடியாது. யார் அந்த சேனலுக்கு ஓனரோ, யாருக்கு அந்த ஐடி ஓப்பனிங் அத்தாரிட்டி இருக்கோ அவங்க தான் பார்க்க முடியும். ஸோ ஒரே மாதிரி பேட்டர்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ஒரே பேட்டர்ன் மட்டும் வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்க பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த ஒரே பேட்டர்ன் மட்டும் வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு கடனை பத்தி போறாங்கன்னா கடனை பத்தி, ஒரு ஆன்மீகம் பத்தி போறாங்கன்னா ஆன்மீகம், ஆன்மீகத்துல என்னன்னா ஆன்மீகம் பேய் இருக்கா வீட்டுல, இல்ல வந்துட்டு எப்படி குலதெய்வத்தை வீட்டுக்கு கூப்பிடுறது, இந்த மாதிரி ஒரே பேட்டர்ன் அப்படின்றத ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ஒரே பேட்டர்ன் ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்ல வியூஸ் அப்படின்றது போயிட்டு இருக்கும். முன்ன பின்ன இருக்கும், ஆனா ரொம்ப வியூஸ் கம்மி அதிகம் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆனா முன்ன பின்ன அந்த ஒரு வியூஸ் அப்படின்னு கரெக்டா வந்துட்டே இருக்கும். இதை தான் நான் ஃபாலோ பண்ணேன். ஸோ ரியல் டைம் ரிசல்ட் அப்படின்றது எனக்கு கிடைச்சிருக்குது. அதனால தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்றேன். நீங்களும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அடிக்கடி வீடியோவில் சொல்லும்போது CTR என்ன, CTR என்ன, CTR என்னன்றது கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணிடுங்க. ஸோ மறக்காம அந்த ப்ராடக்ட்டு, இந்த மைக்கு இதெல்லாம் வேணும்னா நீங்க போய் வந்து வாங்க. அந்த மைக் எங்கேயோ உள்ள வச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மைக்கு இது வேணும்னா கீழே லிங்க் இருக்கு. அதே போல வந்துட்டு இந்த ஒயர்டு மைக்கும் இருக்கு, JBL. நீங்க வீட்டுக்குள்ள இருந்து பண்ற மாதிரி இருந்தா போய்க்கோங்க. அதிகமாக காசு செலவு பண்ணாதீங்க. YouTube ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு வருமானம் வர்ற வரைக்கும் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றதுக்குள்ள போகாதீங்க. சின்ன சின்ன பொருட்கள் மட்டும் வாங்கிக்கோங்க.
அடுத்தது வேணா YouTubeக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றது, என்ன கேஜெட் தேவை, ஒரு பேசிக் லெவலில் ஒரு 1000 ரூபா பட்ஜெட்டு கூட என்னென்ன ப்ராடக்ட் தேவை அப்படின்றத நான் வேணா ஒரு வீடியோவாக உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்குறேன். அந்த வீடியோ வேணும்னா ஸோ YouTube கேஜெட்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும். அண்ட் அதே போல் வந்துட்டு உங்களுக்கு வேற ஏதாவது வீடியோ பண்ணணும், நீங்கள் இதை பற்றி தெரியல, இதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ அதையும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்தராக அதுக்கான வீடியோஸும் வரும். இனி தொடர்ந்து வீடியோ வரும். முடிஞ்சால் 2 வீடியோ கூட போடுறேன். 2 வீடியோ வேணும்னாலும் சொல்லிட்டு கீழே வந்துட்டு 2 வீடியோன்னு சொல்லுங்க. ஏன்னா எல்லாம் உங்களுக்காக தான். ஏன்னா நிறைய வீடியோ போட்டு உங்களுக்கு போர் அடிக்க விரும்பல நான். ஸோ 2 வீடியோ பண்ணுறதா இருந்தாலும் நான் பண்ணுறேன். காலையில் வந்துட்டு ஒரு 11 மணி 1 மணிக்கு ஒரு வீடியோவும், நைட்டு வந்துட்டு ஒரு 7 மணிக்கு ஒரு வீடியோவும் வந்துட்டு பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களோடும் வந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.